பேணுதல். வாழ்க்கையிலே மனிதன் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்திலே பேணுதல் இருக்க வேண்டும். பேணுதல் இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வருவது சிரமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை சில இடங்களிலே அல்லாஹ் சொல்லுவான், யார் உங்களுடைய ரசூலின் கடமைகளை அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறைகளை விட்டு விடுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுக்கிறேன் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லும் போது இன் துசீபுக்கும் ஃபித்னத்துன், ஒன்று அவர்களுக்கு குழப்பத்தை கொடுப்போம் அல்லது அவர்களுக்கு அதாபை கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்லுவான். நபிகளாருடைய அவர்களின் பழக்க வழக்கங்கள், அவர்களின் ஏவல் விளக்கல்களை விடுவதினால் நமக்கு தண்டனைகளும் சோதனைகளும் வந்து சேரும் என்பதை அல்லாஹ் வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இன்று நமக்கு நிறைய சோதனைகளை நாம் எதிர்நோக்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். உலக வாழ்க்கையிலே சோதனைகள் என்பது நமக்கு அளவுக்கு அதிகமாக வந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு விஷயங்களிலே நாம் சோதனைக்கு வைப்பட்டவர்களாக நாம் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே வாழ்க்கையிலே பெருமானார் என்னதை கட்டளையிட்டார்களோ, எவைகளை கட்டளையிட்டார்களோ அதை முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதிலே மிக முக்கியமானது மார்க்கத்தில் பேணுதலாக வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், மிலாக்குத்தீனி அல் வரா என்று சொல்லுவார்கள். தீனினுடைய அஸ்திவாரமே பேணுதல் என்பதாக சொல்லுவார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அஸ்திவாரம் தேவை. இஸ்லாம் என்ற கட்டிடத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பேணுதல் என்ற ஒரு நல்ல குணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள்.